டூ.
Do do do.
எல்லாம் டூ விட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
எனக்கு வாங்கி தாமா.
எதுக்கு உங்க அப்பா
அப்படிலாம் தர முடியாது. ஃபோன் எதுக்கு ஃபோனு கேட்குறீங்க? டூ
டூவா?
என் பேசு.
டூ டூ டண்டனக்கா டூ டனக்கனக்கா டூ.
தண்டனை காட்டு டண்டனை காட்டுவா?
வாங்கி தாமா.
ஆ குத்திருவேன் பாருங்க.
கிளம்புங்க கிளம்புங்க.
எப்போ பார்த்தாலும் ஃபோனு ஃபோன் கேட்குது. யாரோ ஃபோனு கையில் எடுக்கக்கூடாது, ரெண்டு அடி அடிச்சாத்தே இந்த ஃபோனை தொட மாட்டாங்க.
தாமா.
அதில் இது டூ வேறயா இந்த இது.
அம்மா தாயே
அம்மா தாயே
தாத்தா.
பக்ஷணை போடுங்க.
இங்கே பாருங்க, நான் எப்படி தட்டு நிறைய சாப்பாடு வச்சிருக்கேன்னு பாருங்க.
தட்சணை இல்லை, பக்ஷணை.
ஆ தட்சணை அது சிரிக்குது.
ஆ
இன்னைக்கு ஆடி 18ங்க. கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோங்க. காலையிலேயே வெள்ளனா போயிட்டுட்டு இப்போ தான் வந்தோம். ஏ நீ என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்க?
உன்னை பார்த்து காமெடி பண்றாரு.
என்ன பண்றாரு?
நானும் இப்போ பண்ணேன்.
என்ன பண்ணாரு?
என்ன ஆளாள் ஓட்டுறீங்க?
நீங்க பேசிட்டு இருக்கும் போதே அவரும் பேசிக்கிட்டே இருக்காரு.
ஆ ஐயோ போங்க அங்கிட்டு.
நீங்க பேசுறதே அவரு பேசுறாரு.
இங்கே பாருங்க, இது மூஞ்சியை மட்டும் காமி.
அங்க பாருங்க, அவங்க உடைய மாதிரியே பண்றாங்க.
இங்கிட்டு வந்து இது மூஞ்சியை மட்டும் இங்கிட்டு வந்து காமி. அங்கிட்டு அங்கிட்டு காமி. ஃபோனுக்கு இது மூஞ்சியை மட்டும் கொஞ்சம் பாருங்களேன்.
எப்பா விடுப்பா, நோண்டாத விட டென்ஷன் படுத்தாத. ம்
காலையிலே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெசல்னு சொல்லிட்டு கை வலிக்குதுங்க, வாய் வலிக்குது, கை வலிக்குது, சிரிச்சு சிரிச்சு.
காலையிலே போயிடலாம்ப்பா. அந்த வாட்சியை மாத்திரம் காட்டு, எத்தனை மணிக்கு?
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வாங்க. அப்பா பேசுறது மட்டும் கொஞ்சம் காமி. இவர் கூட நான் எப்படி குப்பை கட்டுறேன்னு மட்டும் பாருங்க. இப்படி தாங்க இடையில இடையில பேசிகிட்டே இருப்பார்.
தர சொல்லு.
இங்கே பாருங்க என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? வாங்க வாங்க வாங்க.
அப்படி இழுத்து போடுவேன்.
இங்கே பாருங்க,
எம்மா.
ஏய் கிளம்புங்க, போய் எல்லாரும் வெளியே வாங்க.
கத்திரிக்காய் தொக்கு, புளி சாதம், தயிர் சாதம், வடை, இதில்
சரி, ஸ்லேட்ல எழுதுவோமா? ஸ்லேட்ல எழுதுவோமா?
ம் சிலேடாக எழுதுங்க போங்க.
ஸ்லேட்ல எழுதலாமா?
இத்துணூண்டு மல்லி துவையல், அதுக்கப்புறம் வந்து பிரியாணி.
வா, ஸ்லேட்ல எழுதலாம். ஓ, ஸ்லேட் எடுத்துட்டு வா.
பிரியாணிக்கு கடுகு போட்ட பிரியாணி பார்த்துருக்கீங்களா? இதுதான் கடுகு போட்ட பிரியாணி. அப்புறம் வந்து லெமன் சாதம், கடுகு போட்ட பிரியாணி பாவா,
ம் இதான்.
லெமன் சாதம். அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கல். இங்கே பாருங்கள், சூப்பராக நாங்கள் சாப்பிட போகிறோங்க இன்றைக்கி.
பா பாப்பா, அது ஃபுல்லாக நீங்களே சாப்பிட போறீங்க.
தாங்க இன்றைக்கி சூப்பராக சாப்பிட போகிறோங்க. நான் தான் சாப்பிட போகிறேன், நீங்களே சாப்பிட மாட்டீங்க, மோந்து பார்ப்பீங்க. எங்கிட்டு பார்த்தாலும் அன்னதானங்க. இன்றைக்கி ஆடி 18க்கு இன்றைக்கி சாப்பாடே வீட்டில் ஆக்க தேவையில்லை, ஒரே அன்னதானம் தான். இன்றைக்கி அன்னதானத்தை சாப்பிட்டுட்டே இன்றைக்கி பொழப்பு ஞாயிற்றுக்கிழமை ஓட்டிட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்துக்கிற வேண்டியதான். வாங்க, நீங்களும் வாங்க, அன்னதானம் சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சாப்பிட போகிறோம். Bye friends. ஒரு பிள்ளை பாருங்கள், சில்லேட் எடுத்துகிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறத. விளையாடுற மூடு வந்துருச்சு, அவங்க விளையாடட்டும். சரி பாய்.